எப்பொழுதெல்லாம் தேவ ஜனங்களுக்கு விரோதமாக இந்த பார்வோனும் மற்றும் எகிப்தியர்களும் எழும்பி அவருடைய உள்ளத்தின் கடினத்தினாலே தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் கிரியைகளை நடப்பிப்பார்களோ, அப்பொழுதெல்லாம் தேவன் இப்படியெல்லாம் அவர்களை வாதித்தார் என்று சொல்லி நம்மாலே வேதத்துல வாசிக்க முடியும். ஆண்டவர் மோசேயோடு பேசுகிறார். மோசேயோடு பேசி ஒரு காரியத்தை அவர்களுக்கு தெளிவாய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் மோசேயை நோக்கி, தடவி கொண்டிருக்கத்தக்கதான இருள் எகிப்து தேசம் எல்லாம் உண்டாகும்படிக்கு உன் கையை வானத்திற்கு நேராக ஏறெடு என்று சொல்லுகிறார். தேசமே இருளில் நிறைந்து, ஆமென், ஒருவரும் ஒருவரை காணக்கூடாதபடிக்கு, அருகில் இருக்கின்றதான பொருட்கள், அருகில் இருக்கின்றதான எந்த காரியத்தையும் அவர்கள் காணக்கூடாதபடிக்கு இருளானது அவ்வளவு பயங்கரமாக சூழ்ந்திருக்கும்படி நான் கட்டளையிடுவேன். அதற்கு நீ வானத்திற்கு நேராக உன் கைகளை ஏறெடுத்து பார் என்றார். பிரியமான பிள்ளைகளே, அதன்படியே மோசே செய்த போது மூன்று நாள் மட்டும் ஒருவரை ஒருவர் காணவும் இல்லை. அவர்களை காணாதபடிக்கு தேவன் அவர்களுடைய வெளிச்சம் எல்லாம் இருளாக்கினார். ஆமென். தடவி கூட ஆமென் பார்க்கக்கூடிய அளவிற்கு அங்கு வெளிச்சம் இல்லை. அந்த அளவிற்கு தேவன் அந்த தேசத்தில் மாபெரும் இருளை உண்டாக்கினார். அன்பான பிள்ளைகளை, தேவனாலே வெளிச்சத்தை இருளாக்க முடியும், இருளை வெளிச்சமாக்க முடியும். தேவ பிள்ளைகளுக்காக உண்டாக்கப்பட்ட வெளிச்சம் பக்கத்தில் இருக்கிற எகிப்தியனுக்கு கூட அது இருளாகவே இருந்திருக்கு. அதுதான் அற்புதம். அது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிற தேவன் நமக்காக செய்வது ஏதோ தடைபடா. தேவன் இந்த மாதத்திலே அநேகர் இருளிலே நடந்தாலும், அநேகருக்கு இருளாய் இருந்தாலும் வாழ்க்கை, ஆனால் கர்த்தருக்கு முன்பாக மனம் திரும்பி கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தம்முடைய அக்கிரமங்களையும் அநியாயங்களையும் குறைகள் குற்றங்கள் எல்லாம் அறிக்கை செய்து விட்டுவிடும் பொழுது, அல்லது கர்த்தரை நோக்கி விண்ணப்பிக்கும் பொழுது, தேவன் அவர்களுக்கென்று ஒரு விசேஷித்த வெளிச்சத்தை அல்லது பாதைகளை தேவன் திறக்க வல்லவர். என் ஆண்டவர் செய்ய வல்லவர். அவர் சர்வ வல்லவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் மகிமைப்படுவாராக.